கிராமத்துடைய ஆட்டம்னாவே எப்பவுமே ஒரு அருமையான ஒரு சிறப்பு தான். பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்கும். President Velu creation triple seven God subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் கிளிக் பண்ணி கிளிக் பண்ணி வச்சுங்க. நம்ம போடக்கூடிய வீடியோ உடனே உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும் உடனுக்குடன். இப்போ வந்து கிராமிய இந்த ஒரு கலைனாவே அது ஒரு அருமையான கலை. அதை பார்க்க பார்க்க நம்ம வந்து ரசித்து பார்த்துக்கிட்டே இருக்கணும். எப்பயுமே இந்த பொங்கல் செலிப்ரேஷனில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த எருது கட்டு இந்த மாதிரி எல்லாம் வந்து பார்க்கும்போது அதில் தான் ஒரு வீரமே பிறக்கும். தமிழருடைய பொங்கல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அருமையான ஒரு செலிப்ரேஷனு. எல்லாருமே சந்தோஷமாக மகிழ்ச்சியை வீட்டில் கொண்டாடி கொண்டாடி இருப்போம்னு நினைக்கிறேன். அப்போது வந்து இந்த கிராமிய கலைகள், கிராமத்தில் இந்த மாதிரி மயில் ஆட்டம், இந்த மாதிரி எல்லாமே இந்த கிராமத்துடைய இந்த கலைகள் வந்து சிறப்பான கலைகள். அழகாக அதிலெல்லாம் பார்க்கும்போது மனசுக்கு ஒரு விதமான சந்தோஷம், கவலைகளை மறந்து ஒரு அற்புதமான ஒரு ஹாப்பினஸ் கிடைக்கும். அந்த மாதிரி தான் இன்றைக்கி இந்த பதிவில் வந்து உங்களுக்கு வந்து இந்த கலைகளை பார்க்கும்போதே தெரியும். அவங்களுடைய இந்த விளையா ஆடக்கூடிய அந்த ஆட்டங்கள், அந்த நயங்கள், இது எல்லாமே வந்து பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். அங்கிருந்து எடுத்த வீடியோ தான் இது. அழகாக இந்த பொங்கலுக்கு வந்து முன்னாடியே ஒரு நாள் என்ன செய்வாங்கன்னா, எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அந்த மூங்கில் அதெல்லாம் வந்து அழகாக செதுக்கி எடுத்து வச்சு அந்த கம்புக்கெல்லாம் வந்து சுற்றி அந்த வெள்ளை கலர் பெயிண்ட் அடிப்பாங்க. எப்படின்னு பார்த்துருவாங்க, வெள்ளை கலர் ப்ளஸ் வந்து அந்த செம்மண் கலர் மாதிரி ஒரு ப்ரௌன் கலரில் அந்த பெயிண்ட் பூசி அழகாக வந்து அந்த தோரணைகள் எல்லாம் வந்து பார்க்கும்போது தோரணைகள் எல்லாம் வந்து கட்டி அதை வந்து சிறப்பாக வந்து என்ன செய்வாங்கன்னா எல்லா இடங்களிலும் நல்லா டெக்கரேஷனாக பண்ணி இதற்கு எல்லாத்துக்குமே அழகு கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, எத்தனை விஷயங்கள் செஞ்சாலுமே கூட அந்த பெண்கள் வந்து நம்ம கோலம் போடுவாங்க பார்த்தீங்களா, அதில் வந்து அந்த இருக்கிற இடங்களவே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகுபடுத்தி விட்ரும். அந்த மாதிரி ஒரு சூப்பரான விஷயங்கள்லாம் வந்து பண்ணி அழகாக பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ போகும்போது ஒரு விசிபிளாக வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ வந்து ஒரு எனக்கே தெரியாமல் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு கலை நயங்கள் வந்து எங்கள் வில்லேஜில் நடந்த ஒரு விஷயம் தான் இது வந்து. சரி, போகும்போது அப்படியே இந்த வீடியோவை பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக பிடிச்சிருந்துச்சி. நம்ம வந்து இதை எடுத்து போடும்போது நம்முடைய பொங்கல் அந்த அருமையான கலைகள், இந்த விளையாட்டு இதெல்லாம் வந்து பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இதை வந்து பொங்கல் வந்து எல்லாருக்குமே வந்து ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னா, ஹாப்பியாக வந்து பொங்கல் புது புத்து நம்ம வந்து இப்போ எப்படி வந்து ஒரு நியூ இயருக்கு வந்து ரொம்ப செலிப்ரேஷன் பண்ணுவாங்களோ அதை விட பொங்கல் வந்து ரொம்ப அற்புதமான ஒரு பெரிய ஒரு செலிப்ரேஷன் தான் சொல்லுவோம். அழகாக வந்து புத்தாடை உடுத்திக்கின்னு அங்கே வந்து அழகாக அந்த விஷயங்களை நடக்கக்கூடிய அந்த அற்புதமான அந்த மயிலாட்டம், அப்புறம் வந்து இவங்க செய்யக்கூடிய அந்த அற்புதமான அந்த கலை நிகழ்ச்சிகள், இதெல்லாம் வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கும்போது ரொம்ப பிரமிப்பாக இருந்ததுங்க. அதனால் வந்து நம்மமும் போயிட்டு இந்த விஷயங்களை வந்து எடுத்து இந்த மாதிரி நயங்கள் விளையாடக்கூடிய அந்த அற்புதமான வந்து இந்த கலைகள் இவங்க வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு ஒவ்வொரு ஸ்டெப்பும் வந்து இவங்க வந்து அந்த அந்த இசையுடன் நாட்டிய நடனம் அப்படின்றது வந்து இசையுடன் அந்த நடனம்ன்றது வந்து அது வந்து முழுக்க முழுக்க பயிற்சி எடுத்தால் மட்டுமே மட்டுமே அவங்க வந்து வரக்கூடிய ஒரு விஷயம். எல்லாருமே இதை வந்து செஞ்சிட முடியாது. அதுக்குன்னு தனியாக பயிற்சிகள் எடுத்துக்கொண்டு இவங்க செய்வாங்க. இது போன்ற பம்பை, இவங்க அந்த மயிலாட்டம், அப்புறம் குயிலாட்டம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா இசைகள் வந்து பார்த்திங்கன்னா பண்ணி செய்யும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். அதை பார்க்கும்போது அப்போ எடுத்த இந்த ஒரு பதிவு தான் இது. ரொம்ப அற்புதமான விஷயங்கள். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதை முழுக்க முழுக்க ரசித்து பார்க்கும்போது அதுக்குள்ளே வந்து ஒரு நமக்கே அறியாமல் ஒரு ஹாப்பினஸ் கிடைக்கும், இன்ப உணர்வு கிடைக்கும். அது போல தான் இதனுடைய நடனங்கள் வந்து அழகாக வந்து அவங்க ஆடிக்கிட்டே வந்து அந்த இசையை வெளிப்படுத்தி இவங்க வந்து உள்ளுக்குள்ளே வந்து அந்த நடனம் ஆடும்போது மட்டும் ஹாப்பினஸ் வந்து அவங்க கண்டினியூஸாக வந்து அவங்க நடனம் ஆடிக்கிட்டே இருந்த போதிலுமே கூட வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கான அந்த பெயின்கள் இருக்கும். அந்த வந்து அவங்களுக்கான ஒரு அந்த களைப்புத்தன்மை அப்படின்றது வந்து ஒன்று இருந்துக்கிட்டே இருக்குங்க. அதை வந்து அதை வெளியே காமிச்சிக்காம பார்வையாளர்களுக்கு வந்து மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய இவங்களுக்கு வந்து இந்த கலையை வந்து நம்ம வந்து எப்பயுமே பாராட்டி ஆகணும். எதனால் அப்படி சொல்கிறேன்னா, இது போன்ற கிராமத்தில் மறைந்து கிடைக்கும் இன்னும் நிறைய கலைகள் வீணாக கரை கரைந்து மறைந்து மறைந்து போய் கொண்டிருக்கின்றது அப்படின்றது வந்து இந்த நேரத்தில் வந்து நம்ம சொல்லக்கூடிய ஒரு பெரிய விஷயமா. இந்த மாதிரி அற்புதமான கலைகளெல்லாம் வந்து நம்ம கிராமத்துக்குள்ளே தான் ஒளிஞ்சிருக்கும். அதை வெளியே கொண்டு வரணும்னா இந்த மாதிரி ஏதாவது ஒரு பப்ளிஷ் பண்ணால் மட்டும்தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வெளிப்படும். ஏன்னா இந்த மாதிரி அற்புதமான கலைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து யாரும் வந்து ரொம்ப விரும்பி பார்க்கக்கூடிய விஷயங்கள் வில்லேஜில் மட்டும்தான் இருக்க தவிர சிட்டிகளில் வந்து அந்த அளவுக்கு வந்து இதை வந்து பிரபலப்படுத்துறது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். இந்த கலைகள் வந்து திருவிழா திருவிழா நாட்களில், பண்டிகை நாட்களில் இதெல்லாம் வந்து பார்க்கும்போது என்ன நடக்கும்னா, அந்த மயில் அவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த மயில் தோகை அதெல்லாம் கட்டி அதுக்குள்ளே வந்து அதுக்குள்ளே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, நம்முடைய அவங்க வந்து உள்ளே வந்து நின்று அதை வந்து தன்னுடைய தோள்களில் மாட்டிக்கின்னு அந்த டெக்கரேஷன் எல்லாம் பண்ணிக்கிட்டு அதுலேயும் வெயிட் இருக்கும். அந்த வெயிட்டையும் தாங்கிக்கிட்டு அதை தூக்கி டான்ஸ் ஆடும்போது அந்த மயில் இறகை ப்ளஸ் அந்த மயில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட வெயிட் இருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த பொய்க்கால் குதிரை இந்த மாதிரி நாட்டியமெல்லாம் ஆடும்போது பார்த்திங்கன்னா காலுக்கு கட்டையெல்லாம் கட்டிக்கிட்டு ஆடுவாங்க. அதெல்லாம் வந்து ரொம்ப பெயின் தரக்கூடிய விஷயங்கள். அப்படிலாம் இருக்கும்போது இவங்க வந்து தன்னுடைய அந்த எஃபெக்டை போட்டு அடுத்தவங்களை வந்து அந்த நடனம் ஆடி பார்ப்ப பார்க்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆடியன்ஸுக்கு வந்து ரொம்ப ஒரு மகிழ்ச்சியை தரணும். இதில் வந்து எந்த ஒரு சொதப்பலும் நடந்துடக்கூடாது. அந்த அவங்க நடனம் ஆடக்கூடிய அந்த விஷயங்கள் வந்து அப்போ வந்து பார்த்திங்கன்னா விசிறு தட்டாமல் கரெக்டாக பார்ப்பவங்களுக்கு வந்து ஒரு மகிழ்ச்சியை தரக்கூடிய விஷயமா அந்த பொங்கல் வந்து எல்லாருக்கும் வந்து அமையிற அமைஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி விஷயங்கள் வந்து இந்த கலைகள் வந்து அப்படியே மறைஞ்சு மறைஞ்சு போகிறதுனால சரி நம்ம வந்து இதை கொஞ்சம் இந்த நாட்டிய கலைகளை வந்து கொஞ்சம் எல்லாருக்கும் வந்து ஓரளவுக்கு ரீச், எந்த அளவுக்கு ரீச் ஆகுமோ இல்லையோ, ஆனால் நம்ம போடக்கூடிய இந்த பதிவுகள் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் கொஞ்சம் பார்க்குறதுக்கு பிடிச்சிருக்கும். அது மட்டும் இல்லாமல் இவங்களுடைய அந்த கலைகள் எங்கெல்லாம் இந்த மாதிரி இந்த மாதிரி நாட்டியம் ஆடக்கூடிய இந்த கலை நயம் கலை நயத்தை வந்து வளர்க்கக்கூடிய விஷயங்களை நம்ம வந்து மாற்றணும் அப்படின்றதுனால வந்து ஒரு ஐம்பது பேருனா கூட இந்த விஷயங்களை வந்து பார்த்து சந்தோஷமாயிடுறாங்க அப்படின்னும் போது நமக்கும் ஒரு சந்தோஷம்தான். இது போன்ற இன்னும் எத்தனையோ கிராமங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த கலைநயங்கள் வந்து இன்னும் வந்து பல விதமாக வந்து மறைஞ்சிருக்கு. அப்போது பார்க்கும்போது அவங்க ஆடக்கூடிய அந்த அந்த இசைகள் அதை வந்து அமர்ந்து பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி எல்லோருடைய வாழ்க்கையிலும் வந்து அற்புதமான விஷயங்கள் வந்து இந்த மாதிரி சில நிகழ்ச்சிகள் பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டான்ஸு, இந்த கிராமத்திய கலைகள் இதெல்லாம் வந்து பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும், விசி விசித்திரமாக இருக்கும். இதெல்லாம் வந்து ரொம்ப மறைஞ மறைக்கக்கூடிய மறைந்து போன ஒரு கலைகள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். எவ்வளோ அழகாக வந்து டான்ஸ் ஆடி இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு அற்புதமான ஒரு கண்ணுக்கு பார்க்கக்கூடிய அந்த ட்ரெஸ் எல்லாம் அழகாக வந்து ஒரே டீமாக வந்து போட்டுக்கிட்டு அவங்க வந்து டான்ஸ் ஆடி இங்கே இருக்கக்கூடிய எல்லாரையும் பார்வையாளர்கள் வந்து பார்த்துட்ருக்காங்க. அவங்களுக்கான சந்தோஷங்களை அவங்க வந்து இந்த கலைகள் மூலியமாக அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாகவும் இந்த கலையை மதிக்கிறதுக்கான ஒரு மதிப்புத்தன்மையாகவும் இதை வந்து பார்த்துக்கிட்டு இந்த விதமான இந்த ஒரு டீம்மேட்டை வந்து அவங்க வந்து சூஸ் பண்ணியிருக்காங்கன்னா அது ரொம்ப பெருமையான விஷயம் தான். கிராமிய கலைகளை வந்து எப்பயுமே வந்து சூஸ் பண்ணி அவங்க வந்து எடுத்துகிட்டு வந்து நம்ம முன்னாடி நிறுத்துறாங்க அப்படின்னா அது சில இடங்கள் பரவணும். பரவுனா தான் வந்து இந்த கிராமிய கலைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு மதிப்பு ஏற்படும் அப்படின்றதுக்காக தான் வந்து நான் அந்த பதிவை வந்து எடுத்து உங்கள் முன்னாடி வந்து நான் காட்டுறேன். ரொம்ப ஒரு நல்ல விஷயமா வந்து எல்லோருக்கும் மனசு சந்தோஷமாக இதை வச்சு நானும் நானுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த கலைகளை வந்து கொஞ்ச நேரம் ரொம்ப ஆச்சரியத்தோடு நின்று பார்த்துருந்தேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் பார்த்துருக்கேன். பார்த்துருந்தாலுமே கூட நம்ம புது புது விஷயங்களை பார்க்கும்போது இந்த பழைய விஷயங்களை யாரும் வந்து விரும்ப மாட்டாங்க. ஆனால் பழைய விஷயங்கள் எப்பயுமே கிராமத்தில் இருக்கிறவங்க மட்டும் இல்லை, வெளியில் சென்றடைந்தால்தான் அதனுடைய அருமைகள் வந்து இன்னும் வந்து அதிகரிக்கும். அதனால் ரொம்ப அற்புதமான இந்த கலைகள், இந்த கிராமிய கலைகளை வந்து ரொம்ப அழகாக வந்து டான்ஸ் ஆடி இந்த மயில் ஆட்டம் இந்த மாதிரியான நிறைய வந்து மயிலே வந்து பார்த்திங்கன்னா பசு இருக்கும். அந்த பசு உடுத்திக்கிட்டு பசு உடை மாதிரி உடுத்திக்கிட்டு அதில் ஒரு ஒரு கலைகள், அதுக்கப்புறம் வந்து இன்னும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான வெரைட்டிஸில் அப்படிலாம் இருக்கும்போது இந்த கலைகளுடைய ஒரு அற்புதமான விஷயங்களை வந்து நான் ஒரு பொங்கல் செலிப்ரேஷனாக வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பதிவில் வந்து நான் வந்து இந்த கிராமிய கலைகளை தெரிவிட்டோம் அப்படின்றதுக்காக ஒரு சூப்பரான ஒரு மதிப்பிற்குரிய இந்த கலைகளை நான் உங்கள் கண் முன்னாடி எடுத்துகிட்டு வரேன். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற கலைகள், இந்த மாதிரி கிராமிய கலைகள் வந்து கரகாட்டம் இந்த மாதிரியெல்லாம் வந்து நிறைய பழைய கிராமிய கலைகள் வந்து இன்னும் மென்மேலும் வளர்ச்சி அடையிறதுக்கு பார்ப்பவர்கள் ஷேர் பண்ணி விடுங்க, லைக் பண்ணி விடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போன்ற அற்புதமான கலைகள் மீண்டும் வரக்கூடிய அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.